நாம சந்தோஷமா இருக்கும்போது, நமக்கு ஒரு நன்மையான காரியம் வரும்போது அதிலே பங்கு பெறுவதற்கு நிறைய பேர் ஆசைப்படுவாங்க. ஆனா நாம வருத்தப்படும் போது, கஷ்டப்படும் போது, ஒரு இக்கட்டும் இடுக்கமுமான சூழ்நிலையில இருக்கும்போது சுத்தி பார்த்தா யாருமே இருக்க மாட்டாங்க. அதாங்க உலகம். எஸ், வேதத்துல கூட கிங் டேவிட் சொல்றாரு, கர்த்தர் என் சத்தத்தையும் என் விண்ணப்பத்தையும் கேட்டதினால் அவரில் அன்பு கூறுகிறேன். ஏன்னா அவர் ரொம்ப மகிழ்ச்சியாக எல்லா ஆசீர்வாதங்களோடும் இருக்கும்போது அல்ல, அவர் ஒரு இடையனாக தகப்பனாலும் தன் கூட பிறந்தவர்களாலும் ஒதுக்கப்பட்ட சூழ்நிலையில, இவருடைய சத்தத்தை கேட்க யாரும் விரும்பாத சூழ்நிலையில, இவர் என்ன சொல்ல வருகிறார் என்று கூட கேட்க மனதில்லாமல் ஒதுக்கப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, நொறுக்கப்பட்ட சூழ்நிலையில கர்த்தர் தாவீதின் சத்தத்தையும் விண்ணப்பத்தையும் கேட்டாருங்க. அதான் அவர் சொல்றார், யாருமே கேட்கல, நான் பார்க்கிற மனிதர்கள் யாருமே கேட்கல, என்னுடைய இரத்த உறவுகள் கூட கேட்கல, ஆனா கர்த்தரின் சத்தத்தை கேட்டார், என்னுடைய விண்ணப்பத்தையும் கேட்டார். அவர் தமது செவியை எனக்கு சாய்த்தபடியால் நான் உயிரோடு இருக்கும் அளவும் அவரை தொழுது கொள்வேன். இதுல இருந்து நாம கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னா, கர்த்தர் நம்மை உண்டாக்கின கடவுள் எப்பொழுதுமே நம்முடைய சத்தத்தை கேட்கவும் நம்மோடு ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் வைத்துக்கொள்ளவும் விரும்புகிற தேவனா இருக்கிறார். In English, I love the Lord because he hath heard my voice and my supplications, because he hath inclined his ears unto me அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஸோ நான் எப்பொழுதும் அவரை தொழுது கொள்வேன்னு சொல்லிட்டு அவ்வளோ அன்புள்ள தேவன்ங்க. அதை ருசித்து பார்க்கும்போது அதற்கு ஈக்குவலாக எதுவுமே வராது. எஸ், அதோடு கூட அவர் சொல்லுகிறாரு, மரண கட்டுகள் என்னை சுற்றி கொண்டது, பாதாள இடுக்கண்கள் என்னை பிடித்தது, இக்கட்டையும் சஞ்சலத்தையும் அடைந்தேன். இது ஒருவேளை வியாதியில இருந்தாரா, இல்ல மிருகங்களாலோ ஏதோ தாக்கப்படுகிற சூழ்நிலையில இருந்தாரா, மனிதர்கள் இவருக்கு எதிராக வந்த போது அந்த சூழ்நிலையில இருந்தாரா நமக்கு தெரியல. ஆனா மரணக்கட்டுகள் சூழ்ந்து கொண்டதுன்னு சொல்றாரு பாருங்களேன். பாதாள இடுக்கண்கள், அந்த டார்க் ஃபோர்ஸோட ஃபீல், அதை வந்து இதை அனுபவிக்கிறாரு. அப்படிப்பட்ட ஒரு மோசமான சூழ்நிலை, ரொம்ப ப்ரெஷரைஸ்டு ஒரு சூழ்நிலை, ஸ்ட்ரெஸ்டு சுச்சுவேஷன்ல சொல்றாரு, அப்பொழுது நான் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டு, கர்த்தாவே என் ஆத்துமாவை விடுவியும், என் ஆத்துமாவை விடுவியும் என்று கெஞ்சினேன். என்னுடைய சோல், அந்த இன்னர் பர்சன் வந்து அதை விடுவியுங்க ஆண்டவரே, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு நான் கெஞ்சினேன். கர்த்தர் கிருபையும் நீதியும் உள்ளவர், நம்முடைய தேவன் மன உருக்கமானவர், அவர் என்னை ரட்சித்தார். இதாங்க Jesus Christ. Is whenever we are in trouble, whenever we are in need, உடனே வந்து நமக்காக நம் சார்பில் இருந்து நமக்கு நன்மையானதை செய்கிற தேவன். அதனாலதான் ரொம்ப சந்தோஷமா தாவீது சொல்றாரு, கர்த்தர் எனக்கு செய்த எல்லா உபகாரங்களுக்காகவும் அவருக்கு என்னத்தை செலுத்துவேன். எனக்கு இவ்வளோ பார்த்து பார்த்து செய்கிறாரே, அவருக்கு நான் என்ன செலுத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுவேன்னு சொல்லி முழு மனதோடு கர்த்தரை தொழுது கொள்ளுகிற காரியத்தை பார்க்கிறோம். ஸோ நாமும் கூட தாவீதை போல நம்முடைய எல்லா சூழ்நிலையிலும் கர்த்தரை நோக்கி பார்ப்போம், அவரை தொழுது கொள்வோம், கர்த்தரை நேசிப்போம். God bless you.